உன் சிலுவை நிழலில் இடம் தாரும், என் சுமையை சுமக்க திடம் தாரும். பாதை தெரியா பேதை நான் உன் பாதம் தேடி வருகின்றேன்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். லூர்து தொலைக்காட்சி நேயர்களை மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு தவக்கால சிந்தனைகளுக்கு அன்போடு உங்களை வரவேற்கிறோம். இந்த நாளினுடைய நற்செய்தி பகுதி யோவான் 12வது அதிகாரம் 20 முதல் 33 வரை உள்ள இறைவார்த்தைகளை சிந்திக்க, ஜெபிக்க, வாழ்வாக்க அன்போடு உங்களை அழைக்கிறோம். இன்றைக்கு 23வது இறைவார்த்தையில ஆண்டவர் சொல்லுகிறார், அந்திரேயாவை நோக்கி, பிலிப்பையும் நோக்கி, மானிட மகன் மாட்சி பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இப்ப அவருடைய வாழ்க்கையினுடைய இறுதி நேரத்தை நெருங்கி கொண்டிருக்கிறதை இந்த வார்த்தைகளின் வழியாக சொல்லுகிறார். தான் வரப்போகும் பாடுகளை குறித்து அவர்களுக்கு தெளிவுபடுத்துகிறார். அவர்கள் கொண்டிருக்கிற தவறான இலக்கு, மெஸ்ஸியா எப்படிப்பட்ட ஒரு மெஸ்ஸியாவாக இருப்பார் என்பதை உடைத்து இவர் துன்புறும் மெஸ்ஸியாவாக, துன்புறும் ஊழியராக இருக்க போகிறார் என்பதை அவர்களுக்கு சுட்டிக்காட்ட மாட்சிமை வர வேண்டிய நேரம் நெருங்கி வந்துவிட்டதுன்னு சொன்னார். மற்றவங்களாம் எப்படி என்ன அப்படின்னு குழப்பமா இருக்கிறப்ப ஒரு அழகான உதாரணத்தை சொல்லி இப்படித்தான்னு சொல்றார். 24வது இறைவார்த்தையில, கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும், அது மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும் என உங்களுக்கு உறுதியாக சொல்லுகிறேன்னு சொல்றார். ஒரு கோதுமை மணி தனிப்பட்ட விதத்துல விதைக்கப்படலை, அடிக்கப்படலை, நொறுக்கப்படலைன்னு அது பாட்டுக்கு அப்படியே இருக்கும், ஒண்ணு ஒன்னாதான் இருக்கும். ஆனால் அது இந்த இருட்டான விளைச்சலுக்குள் விதைக்கப்படுகிற போது, அந்த சூழ்நிலைகளை தாங்கி பண்படுத்தி பக்குவப்படுத்தி ஏற்றுக்கொள்கிற போது, நீரை உறிஞ்சிக் கொள்ளுகிற போது பல மடங்காய் அது பழுகி பெருகுகிறது. அதைத்தான் நம்ம கிறிஸ்துவ வாழ்க்கைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன்னை முழுவதுமாய் நீ கையளிக்க தயாராய் இருக்காத போது உன்னால் எந்த பிரயோஜனமும் இருக்காது. அதற்கு நான் ஒரு முன்னுதாரணமாக என்னையே கையளிக்கிறேன்னு சொல்லி இறைவனுடைய திட்டத்திற்கு தன்னை கையளிக்கிறார். யோவான் புத்தகம் 15வது அதிகாரம் 4வது வார்த்தை சொல்லுகிறது, என்னை பிரிந்து உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. யோவான் 15:16 சொல்லுது, நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். தேர்ந்து கொண்டதனுடைய நோக்கம் நீங்கள் தருவும் தருகிற கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன்னு சொல்லி ஆண்டவர் ரொம்ப அழகா சொல்றார். அந்த பாடுகள் வழியாக அப்படிங்கிறது தன்னையே கரைத்து கொள்ளுகிற, தன்னையே ஒப்பு கொடுக்கிற, மடிய தயாராக இருக்கிற கோதுமை மணிகளைப் போல நீங்களும் நானும் மடிவதற்கு, சிலுவைகளை சுமப்பதற்கு தயாராய் இருக்கும்போது நிச்சயமாக இந்த இறைவன் ஆசிர்வதிப்பார். நவீன காலத்தில் அறிமுகம் செய்யப்பட்ட இந்த 2 வருஷத்துல புனித நிலைக்கு உயர்த்தப்பட்ட புனித உல்மா குடும்பத்தார் 8 பேர் ஒரு அருமையான எடுத்துக்காட்டு. எந்த ஒரு சகுனமும் சதலமும் இல்லாமல் 8 பேரும் தங்கள் உயிரை இயேசுவுக்காய் சந்தோஷமாய் கணவன் மனைவி பிள்ளைகள் கருவில் இருக்கிற குழந்தை என்று சொல்லி எல்லோரும் தங்களை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்தார்கள். உல்மா குடும்பத்தார் போலந்து தேசத்துல புனித நிலைக்கு உயர்த்தப்பட்டார்கள். அந்த கோதுமை மணி இன்றைக்கு லட்சக்கணக்கான மணிகளை உருவாக்கி இருக்கிறது. கேரளால அஜினா ஜார்ஜ் இளம் வயதுல நற்கருணைக்காக மிக சிறப்பாய் இந்த கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிற போதும் கூட இதோ அவர் ஆண்டவருக்காய் வைராக்கியமாய் வாழ்ந்து ஒரு சாட்சியாய் இருந்திருக்கிறாரே. தன்னையே மடிந்து இளையோர் மத்தியில ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வந்த ஒரு உன்னத கோதுமை மணி. இன்னும் சிறப்பாய் மெக்சிகோ தேசத்தில் பிறந்த சான் ஜோஸ் டெல் ரியோ இந்த இளைஞன் சிறுவன் சிறப்பான விதத்துல கிறிஸ்டடாஸ் இயக்கத்தில் தன்னை இணைத்து கொண்டு இந்த கிறிஸ்து அரசர் வாழ்க, கிறிஸ்துவின் அரசு வருக என்று சொல்லி தன் உயிரையும் கொடுப்பேன், இயேசுவை ஒருபோதும் மறுதலிக்க மாட்டேன் என்று சொல்லி சந்தோஷமாய் முத்தமிட்டு இயேசுவுக்காய் தன் உயிரை கொடுத்தானே, அவனும் ஒரு கோதுமை. அந்த கோதுமை லட்சக்கணக்கான கோதுமை மணிகளை இன்றைக்கு மெக்சிகோ பகுதியில உருவாக்கி இருக்கிறது. எல்லாம் ஒவ்வொரு கோதுமை மணிகள். இன்னைக்கு நம்ம குடும்பத்துல ஒரு பெற்றோராக, ஒரு வாலிப பிள்ளையாக, ஒரு குழந்தைகளாக நம்மளுடைய விசுவாச வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? இன்னைக்கு நான் நினைக்கிறேன்னா, மானிட மகன் மாட்சி பெற வேண்டிய நேரம் வந்து விட்டதுன்னு சொல்லி தன்னையே கோதுமை மணியாக கையளித்தார். இன்னைக்கு நீங்களும் நானும் நம்மை ஒப்பு கொடுக்க, அர்ப்பணிக்க, இறை ஆசீரை பெற்றுக்கொள்ள விசேஷமாய் அழைக்கிறார். அதனால தான் 25வது இறைவார்த்தை ரொம்ப அழகா சொல்லுது, தமக்குன்னு சுயநலமாய் வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவார், இவ்வுலகில் தம் வாழ்வை பொருட்டாக கருதாதோர் நிலை வாழ்வுக்கு தம்மை தகுதி உரியவராக்குவார். இந்த தவக்கால தயாரிப்பு எதுக்குன்னா, நிலை வாழ்வு அப்படின்னு ஒண்ணு உண்டு. அந்த வாழ்க்கைக்கு உங்களையும் என்னையும் தயாரித்து கொண்டிருக்கிறோம். இந்த உல்மா, அஜ்னா ஜார்ஜ், டெல் ரியோ இவங்க எல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. நாம் நிலை வாழ்வுக்கு நம்மை தயாரிப்போமா? நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, உம் பரிசுத்த கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். கோதுமை மணிகளாக எங்களையே நாங்கள் மடிவதற்கு, விழுந்து மடிவதற்கு தோ ஒப்பு கொடுக்கிறோம். மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை தரும் என்ற ஞானத்தை எங்களுக்கு தந்து உம் பரிசுத்த பாதையில் தொடர்ந்து நடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.